போடவே இல்லையே. ஓகே. ஐயோ சாரி. ஹாய் ஹலோ வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சென்னை நிஷா பேசுறேன். சவுண்டு வரலன்னு நீங்க ஃபர்ஸ்ட்ல போட்டு தான் நான் போட்டிருப்பேன்ல. இப்பதான் சமைச்சிட்டு இருக்கேன். சரி, ஐயோ ஒருத்தன் மெசேஜா போட்டிருக்கான். என்ன குழம்புனா இன்னைக்கு நான் முட்டை குழம்பு வச்சிருக்கேன். எப்போ வரதா? சரியா வைக்கலையோ? இப்ப வருதா? Okay okay. சாதம் வடிச்சிட்டேன், குழம்பு முட்டை குழம்பு.
Okay okay. Hi hi, வாங்க வாங்க. தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க பாப்பா, தெரியும் எனக்கு. யாரும் தெரிஞ்சவங்க மாதிரி இருக்காங்க. நீ எந்த ஊரு? ஓ, ஊரே தெரியாம தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்களோ? நான் வந்து சென்னை. ஹாய் நிஷா அக்கா, எப்படி எப்படி? நித்யா நித்யா வாங்க. நித்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நான் சென்னையில தான் இருக்கேன். ஒன்னாச்சு வந்து. ஓ, ரெண்டு தின்ன வச்சு. பசிக்குது. சமைச்சு முடிச்சிட்டேன். Love you call me, love you, love you too, love you too. இது வேற சீக்கிரமே கொதிச்சு தொலைய மாட்டேங்குது. எனக்கு வேற ரொம்ப பசிக்குது. ஏன்னா காலையில இன்னைக்கு வந்து எப்பவுமே வந்து மார்னிங் வந்து டிஃபனே அவ்வளோ சாப்பிட மாட்டேன். மார்னிங் வந்து நான் டிஃபன் அவ்வளோ சாப்பிடவே மாட்டேன். எப்படின்னா வந்து நிஷா கம்பெனிக்கு இல்லை, தனியா இருக்கேன். கம்பெனி ஏன்? ஆமா, நீங்க கம்பெனி ஏன் இப்படின்னா? ஆமா, கம்பெனி இருந்தாங்கன்னா இல்ல வேண்டாம், இல்ல வேண்டாம் எனக்கு அதெல்லாம். எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, கம்பெனிக்கு ஆள் தான் நம்மளுக்கு தேவையில்லாம தொந்தரவு, புரியுதுங்களா? தனியா இருந்தா தான் பெஸ்ட். நீ இன்னும் படிக்க தெரியலையா? தமிழ் படிக்கவே தெரியல. அந்த ஒரு வார்த்தை பார்த்து தெரிஞ்சுக்கோ. எந்த வார்த்தை பார்த்து? ஆமா, சுத்தமா எதுவுமே தெரியாதுடா. நான் ஸ்கூல் பக்கமே கூட போனதே கிடையாது தெரியுமா? போங்கடா அங்கிட்ட எங்கனாச்சும். ஆனா ஒன்னும் எதுனா சொன்னன்றதுக்காகவே வருவீங்க. நீங்களே எப்படி நான் கமெண்ட்ஸ் வந்து என்னன்னா வந்து ஏற்கனவே வந்து எப்படி, ஆனா சில கமெண்ட்ஸ் எல்லாம் அடிக்கிறீங்க பாரு. அப்பா எதுக்கு மட்டும் எழுதி இது எப்ப இப்ப லைவ் வருவா, எப்ப இந்த கமெண்ட்ஸ் அடிக்கலாம் அப்படிலாம் இது பண்ணி காத்து வச்சிருக்கீங்க. நான் Hi Angel, hi hi darling, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Love you too, love you love you love you love you too. அது மட்டும் தான் தெரியுது உனக்கு, எதுவும் தெரியல. ஆமா, எனக்கு எதுவுமே தெரியாது, விடு சரியா? உனக்கு எல்லாம் திட்டம். சேலம் நீ தெரியலப்பா எனக்கு, அவங்களாம் யாருக்கும் தெரியாது. நான் கை தனக்கு தன் கை தனக்கு உதவி கண்டிப்பா. ஆமா ஆமா, பெண்ணுனா தன் கை தனக்கு தான் உதவி. மத்தவங்க என்ன சொல்றவங்க நம்மளுக்கு எல்லாம் வந்து செஞ்சிட போறாங்க? எதுவும் செய்ய மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்ம தான் நம்மளை பாத்துக்கணும் சரியா? இன்னும் குளிக்கிறேன் நானு, இன்னும் குளிக்கல, ஃபேஸ் வாஷ் பண்ணல, ப்ரஷ் மட்டும் தான் பண்ணேன். சரி, சமைச்சிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் குளிக்கலாம். ஃபர்ஸ்ட் சாப்பிடணும், பசிக்கு ஆயிடுச்சு. சாதம் வடிச்சிட்டேன், சாப்பிட போறேன். டைம் என்ன ஆகுதுன்னு தெரியல. நான் முட்டை உடைச்சு ஊத்தி முட்டை குழம்பு வச்சிருக்கேன், வாங்க எல்லாம் சாப்பிடலாம். எதுவுமே பண்ண எப்படி அழகா இருக்கீங்க? ஏன் நான் எதுவுமே பண்ணலப்பா, சீரியஸா குளிக்க கூட இல்லை பாருங்க. அப்புறமே தான் ஈவினிங் தான் குளிப்பேன், இன்னும் குளிக்கல. மேக்சிமம் என்னோட முகம் இப்படிதான் இருக்கும். இதோட நேர்ல கொஞ்சம் நல்லா தான் இருப்பேன். ஸோ இப்பயாச்சும் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது முகம் எனக்கு தெரியும். நீ அழகா தான் இருக்க. ஐயோப்பா, ஏய் நீ மூடிக்கிட்டு போடா, உன்னை யாரும் கேட்கல, ஏன்டா அப்படி பண்றேன்? என் ஃப்ரெண்டுங்க, சாரி, நீங்க எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்கன்னா. ஸோ நீங்க நம்மள திட்டுறீங்க அப்படின்னு நினச்சிக்க. ஒருத்தர் என்னோட ஃப்ரெண்டு அவர். அக்கா நான் இன்ஸ்டாகிராம்ல நம்பர் கேட்டேன் அக்கா, நீங்க கொடுக்கவே இல்லை தானே அப்படிங்களா? இல்ல தங்கம், நீங்க இன்ஸ்டாகிராம்ல எனக்கு கால் பண்ணீங்கன்னா உங்க நம்பர் கொடுக்கல. நீங்க கால் பண்ணுங்க, கண்டிப்பா கால் பண்ணுங்க. நான் பேசுனதுக்கு அப்புறம் நம்பர் கொடுக்குறேன், புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் கேட்கறாங்களா, யார் என்ன ஏதுன்னு தெரியாது. சாரிம்மா, கோவிச்சுக்காத. டேய் போடா, உனக்கு அதுதானே பாப்பா, அது தவிர என்னடா பாப்பா நீ அதுதானே பாத்துக்கிட்டே இருப்ப. லைஃபும் இதுதான், இது இது இப்படி சொல்லிக்கிட்டே நான் அப்படியே வெம்பி வெம்பி செத்து போயிட போறேன். அப்புறம் அதே நினைச்சு நினைச்சு பார்த்து.
நான் வந்து சாப்பிட போறேன், சமைச்சு முடிச்சிட்டு. சரி, சாப்பிட போறேன், பசிக்குது. அச்சச்சோ, இது ஹைட்டா இருக்குதே, இதெல்லாம் கீழே இறக்கணும். இது வெளிச்சமே இல்லையே சுத்தமா. நீங்க ரொம்ப ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். என்ன மீன் குழம்பா? இல்லப்பா, இல்ல இல்ல, மீன் குழம்பு. ஆமா ஆமா அக்கா, நான் ஓகே ஓகே. எப்படி இருந்துட்டு போறேன்டா, உனக்கு என்ன வயிறு எரியுது அதை மட்டும் சொல்றான். உனக்கு ஏன் வயிறு எரியுது? சாப்பிடுங்க, நான் கேட்கிறேன். நான் ஒன்னா தேவையில்லாம ஃபேன் போட்டேன்னா சாப்பிட முடியாது பாருங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. நான் பத்தாச்சு. ஏ அதையாதீங்கடா. நிஷா, நான் நம்பர் கேட்டேன், தரவே இல்லை. ஐயோ தரேன்ப்பா, நீங்க ஸ்ட்ரெயிட்டா வந்து நம்பர் கேட்க கூட காலே பண்ணிடுங்க, ஓகேவா? ம், முட்டை வெந்துச்ச வேற என்னோட தெரியல. அதுக்குமே பசி தாங்க முடியல. ஐயோ இல்லை. ஐயோ ஏய், நான் அழகா இருக்கணும் இல்லையா, அது ஏன் பிரச்சனைடா? ஏன்டா உனக்கு வயிறு எரியுது? சாப்பிட வரலாமா? கண்டிப்பா வாங்க, சாப்பிடலாம் வாங்க. வாழைப்பழம் வாழைப்பழம் வச்சு நீ ஏன் சாப்பிட்ற? எனக்கு வேணாம், அந்த வாழைப்பழமே வேணாம்டா. ஆனா ஒன்னா லைன் போட்டா வாழைப்பழத்தை காமிப்பீங்க, வேற என்னத்தை காமிப்பீங்க? அதையும் சொல்லுங்க. வாங்க என்ன சாப்பிடுங்க. உப்பு கம்மியா இருக்கான்.
வீடியோ பார்க்கறத விட நேர்ல super Nisha. Okay, thank you Thangam, I love யூடா. நீங்க ராஜா வாங்க வாங்க ராஜா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க super. Okay, thank you thank you தங்கம். என்ன டைம்? ரெண்டா? எல்லாம் மதியம் லஞ்ச் முடிச்சிட்டீங்களா? நான் இப்பதான் சமைச்சேன். ஏன்னா எப்பவுமே வந்து நான் சிம்பிளா சீக்கிரமா எந்த சமையல் ஆகுமோ அதுதான் சீக்கிரமா சமைப்பேன். மற்ற குழம்புலாம் வச்சுக்கிட்டு பொரியல் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு அதெல்லாம் டைம் கிடையாது. வராங்க துபாய் வந்து உப்பு இல்லை. பேசுங்க பேசுமா, நீங்க தானே பேசுவீங்க. கமெண்ட் போறவங்க தமிழ்ல போடுங்க. அதுதான் அந்த தெரியவில்லையே. அதுக்கு ஏமா உனக்கு வயிறு எரியுது? ஏமா அதுக்கு அசிங்கமா பேசுற? அசிங்கமா நிஷா என்ன? ஏப்பா நீங்க லேடிஸா ஜென்ஸான்னு தெரியாது. ஃபோன் நம்பர் இதுல சொல்ல சொல்றீங்க லைவ்ல. சூப்பர். நான் லைவ் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்ல முடிச்சிடுவேன். சரியா? நீ வந்து ஸ்ட்ரைட்டா இன்ஸ்டால எனக்கு கால் பண்ணு. இன்ஸ்டால எனக்கு கால் பண்ணுறாங்க. நான் இன்ஸ்டால எடுத்து பேசுறேன். வா நிஷா. சூடா இருக்கு. ராஜா முடிச்சுட்டு நான் நம்பர் தரமா? ஓகே, தந்தா போச்சு.
சிலதெல்லாம் என்னை பத்தி பேசணும்னு தூக்கமே வராது. என்ன பண்றது? அதுங்களுடைய பொழைப்பே என்னை பத்தி பேசினா உங்க பொழைப்பே அன்னைக்கு பொழப்பு போதுன்னு கேள்விப்பட்டேன். அது மாதிரி ஜென்மம் நிறைய இருக்குது. பல்லு விளக்காத்துங்க, குளிக்காத்துங்க, நாத்தம் முடிச்சதுங்க, பார்த்தாலும் வாந்தி வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்னை பத்தி பேசு. ஐயோ ஐயோ. சேலம் வந்து தேடி இருக்காங்க, தேடிதான் இருக்கோம். ஆமா நிஷா, எப்படி நம்பர் கிடைக்கும்? இன்பாக்ஸ்ல வந்து கால் பண்ணுங்க. சிஸ்டர் சூப்பர், ஓகேம்மா, தேங்க்யூம்மா. ஹலோ, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னமோ சொல்லுவாங்க ஒரு படம் என்னது, வாய்க்கும் கைக்கும் சண்டை போட்டுது. சூர்யா ரசிகை, உங்கள் ஊரு எந்த ஊரு அப்படிங்களா? ஓகே ஓகே, சென்னைப்பா. Okay okay. Nisha, என்ன குழம்பு பார்க்க? இந்த முட்டை குழம்புப்பா, முட்டை குழம்பு. இந்த மாதிரி முட்டை பதில் முழுசா உடச்சி ஊற்றுவேன். அப்படியே பாருங்க, முழுசு முழுசா. ஏன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? முட்டை இதை பாருங்க, முட்டையை உடச்சி ஊற்றி என் பேர் ஐஸ்வர்யா, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊருன்றது தெரியாது. நான் வந்து முட்டை குழம்பு எப்படி வைப்பேன்னா, நான் ரசிகன். Okay, thank you thank you Thangam, I love யூடா. ராஜீவ் R யாருன்னு தெரியல. எப்படி உன் நம்பர் கிடைக்கும்? இன்பாக்ஸ்ல வாப்பா, கால் பண்ணப்பா, நான் தரேன். ஓகேவா? நான் வந்து ரொம்ப சிம்பிளாக சமைப்பேன். மற்றவங்க மாதிரி வந்து நிறைய இதெல்லாம் போட மாட்டேன். வெங்காயம் தக்காளி, வெங்காயம் தக்காளி அவ்வளோதான். அப்புறம் தண்ணி ஊற்றி மிளகாத்தூள் வீட்டு மிளகாத்தூள் தான் போடுவேன். கடை எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அதுதான் அவ்வளோதான், சிம்பிளாக செய்வேன். முட்டையை உடச்சி ஊற்றிடுவேன், இதுதான் செய்வேன். பூண்டு போடுவேன், இவ்வளோதான் பண்ணுவேன். 10 மினிட்ஸ்ல ரெடி பண்ணுவேன் டக்குன்னு. வெங்காயம் தக்காளி பூண்டு போடுவேன், அவ்வளோதான். வேற எதுவும் போட மாட்டேன். நீங்களாம் தனியாத்தூள், முட்டை குழம்பு வைக்கிற என்னமோ மசாலா ஐட்டம் அதெல்லாம் அரைச்சி அரைச்சி போடுவீங்க. நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். எனக்கு இப்படிதான் முடியும். அது மாதிரி நான் கடை இதுக்கு அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன் எந்த ஒரு தூளுமே. அதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம உடம்பு ரொம்ப கெடுதல் வரும். எவ்வளோ எவ்வளோ நம்ம கடை இது ஒரு டேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ நம்ம உடம்பு கெடுதல்.
நிஷா உங்கள் வீட்டுக்கு வாங்க. ஆமா ஆமா. சிக்காவை வீட்டுக்கு சமைக்க கூப்பிட போறேன். ம் பார்க்கலாம். சிக்கனா சூரிய அக்காவும் சொல்லியிருக்கேன். சென்னைக்கு வந்தா வரேன்னு சொல்லியிருக்காங்க, வருவாங்க. ஏன்னா அவங்க இருக்கிறது மதுரை தானே. சூர்யா ரசிகை நான், ரவுடி கோபி சூர்யா ரசி. ஓகே ஓகேம்மா. மெசேஜ் ஆயிடுச்சுப்பா, மெசேஜ் ஆயிட்டு தான் இருந்தது. நீங்கள் எனக்கு அதில் கால் பண்ணுங்க, இது பண்ணுறேன். உங்களை பார்த்தா மடங்கிட்டேன். ஐயோ ஏன்? ஹாய் நிஷா, ஹாய் குமார். குமார் குமாரா என்ன தெரியல. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? லவ் you அழகி, அழகா இருக்கீங்க. Okay, thank you thank you I love you. So இதான் என்னோட ஒரு ஒரிஜினல் பேஸ். நிறைய பேர் வந்து இன்ஸ்டா மோஜாவிலையும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஏன் மேக்கப் போடாம நீ ஒரு வீடியோ கூட போட மாட்டியா? கமெண்ட்ஸ் நிறைய கேட்டிருக்கீங்க. ஸோ இதுதான் என்னுடைய ஒரிஜினல் உடம்பு. ஏன்னா எனக்கு சாரி கேட்டிருந்தாங்க, அது என்னவோ தெரியல, செம்ம குண்டா இருக்கு. சாரி கேட்டால் எனக்கு வந்து கட்ட தெரியாது, சைட்லாம் தெரியும். அதில் நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ்லேயே கேட்டிருக்கீங்க, ஏன் உனக்கு இடுப்பு தெரியாம கட்டவே மாட்டேறி அப்படிலாம் கேட்டிருக்கீங்க, திட்டிருக்கீங்க. ஸோ பட் வந்து எனக்கு சாரி சீரியஸாகவே கட்ட தெரியாது. இதுதான் என்னோட ஒரிஜினல் ட்ரெஸ்ஸு வரும். குளிக்கவே இல்லை, குளிக்கணும் ஈவினிங் தான் குளிப்பேன். சாப்பிடல, தூங்கிட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு குளிப்பேன். உங்களுக்கு புடவை நல்லா இருக்கு. Okay, thank you thank you. எல்லாமே அப்படிதான் சொல்லுவாங்க. சாரி தான் பட் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து சாரியில வந்து ரொம்ப மெச்சூரிட்டியா இருப்பேன். மிளகாய் பொடியில நான் சமைக்க மாட்டேன். ஆச்சி மிளகாய் தூள்லாம் சமைக்க மாட்டேன். நல்லா இருக்கு, நம்ம வீட்லயே அரைச்சிருந்தாங்க. வணக்கம் நிஷா, எப்படி இருக்கீங்க? சவுதியில இருந்து தான். சவுதியில இருந்தா ஓகே ஓகே, வாங்கம்மா வாங்க. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதினா வெளிநாடா? Okay okay okay, thank you thank you thank you thank you. சவுதியில இருந்து பரவாயில்ல. ஓகே ஓகே, நீங்க நல்லா இருக்கீங்க. ஆமா, ஓகே ஓகே.
குழம்பு ரொம்ப காரமாக தான் இருக்கு. நான் காரமாக தான் சாப்பிடுவேன். எனக்கு நல்லா காரம் காரமாக தான் பிடிக்கும். சப்புன்னு தான் பிடிக்காது. அதனால நான் வைக்கிற குழம்பு எனக்கு எப்படி சொல்றது, நான் வச்சா மட்டும்தான் எனக்கு குழம்பு பிடிக்கும். ஏன்னா எங்க வீட்டுல வந்து எங்க அம்மா சமையல்னா எனக்கு வந்து மேக்சிமம் அவங்க காரம் சாப்பிட மாட்டாங்க. எங்க வீட்டுல யாருமே. எனக்கு அவங்க வைக்கிறதோட மற்றவங்க வைக்கிறதோட எனக்கு செட்டே ஆகாது. ஏன்னா நான் நல்லா காரம் சாப்பிடுவேன். நான் சமைச்சு நான் சாப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் நல்லா வந்து காரமா சாப்பிடுவேன். அன்பே சிவன் நீங்க தான். சிக்கா மாமாவோட ஷூட்டிங் என்ன போதான்னு கேக்குறீங்க. இல்ல எல்லாத்தையும் முடிஞ்சிச்சு. சிக்கன் மாமா என்னோட இது ஷூட்டிங் எப்போ அது முடிஞ்சு எனக்கு சிக்கா மாமாவுக்கு முடிஞ்சு வந்து கிட்டத்தட்ட 15 நாள் 20 நாள் ஆகி போச்சு. முடிஞ்சிச்சு. முடிஞ்சு அவரு போயிட்டாரு, நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் வேற ஷூட்டிங் போய் ஒரு 10 டேஸ் கழிச்சு 2 நாள் தான் சென்னைக்கு வந்து சிக்கன் மாமா எப்போ ஷூட்டிங் முடிஞ்சு ரிலீஸ் ஆகுது. பட் வந்து டப்பிங் போயிட்டு இருக்குது. டப்பிங் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. என்னுடைய தான் முடியலன்னு சொல்லியிருந்தாங்க சாரு. நல்லா நான் சமைப்பேன்லாம் சொல்ல மாட்டேன், நார்மலாக சொல்லிட்டேன். சீரியஸாக நார்மலாக தான் சமைப்பேன். பிரியாணி ஓரளவு சமைக்க தெரியும், ரொம்ப சமைக்க தெரியாது. நீங்க எத்தனை? நீங்க நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்காங்க. அக்கா, அம்மா எங்க இருக்காங்க? அம்மாவோட எல்லாரும் பார்த்தாங்க. அது வந்து நாளைக்கு காமிக்கிறேன். நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன். ஓகே. தம்பிக்கு வந்து தம்பி குழந்தைக்கு வந்து சொந்தக்காருக்கு காது குத்துறது இதுவு. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போறேன் நஞ்சிக்கு, கண்டிப்பா காமிக்கிறேன். எல்லாருமே அங்க இருக்காங்க, இங்க யாரும் இல்லை. எல்லாருமே காமிக்கிறேன். அப்ப லைவ் கண்டிப்பா வரும் உங்களை காமிக்கிறேன். என்னை எங்க வீட்டுல நல்லா தான் பார்த்துக்குவாங்கப்பா. எங்க அம்மா நல்லா பார்த்துக்குவாங்க. நல்லா வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு புடவை தான். சரி ஓகே, ஒரு நாள் புடவை கட்டே லைவ் வந்துடலாம். ஓகேவா? நீங்க தான் புடவை நிறைய வீடியோ பாக்குறீங்களே, அப்புறம் எங்க நான் புடவை கட்டிட்டு நிக்க முடியும், லைவ் பண்ண முடியும்? இடுப்பு காட்டு நல்லா இருக்கு. அட பாவி.
நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்க. அந்த இடுப்பு நான் காட்டுறது இல்ல, எனக்கு சேரீ பட் கட்ட தெரியாது, அதனாலதான் இடுப்பு தெரியுது. நீங்க பாக்குறீங்க, பார்த்துட்டு தள்ளி வெளியே ஊத்துறீங்க. எப்ப கல்யாணம் பண்ணி பிரியாணி போட போறீங்க? சீக்கிரமா பண்ணிடுங்க. எனக்கு வந்து 2 மாசமா கொஞ்சம் அவங்க ஊர்ல இருந்து வராம இருக்காங்க, அதான் வெயிட்டிங். கிட்டத்தட்ட இந்த மாசமா அடுத்த மாசமான்றது எனக்கு சரியா தெரியல. அதனால தான் நான் உங்ககிட்ட கரெக்டான எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா அவங்க இன்னும் ஊர்ல இருந்து வரல சென்னைக்கு. என்னோட முகவரி சொல்லுங்க. என்ன என்னோட முகவரி எதுவுமே இல்லையே, என்ன சொல்லணும், என்ன கேக்குறீங்கன்னு சொல்லுங்க. நான் வந்து படிச்சது கொஞ்ச நாள் சென்னையில தான் படித்தேன். கம்மியாக தான் படிச்சிருக்கா. அப்புறம் வந்து அப்பா இறந்துட்டாங்க. நான் சின்னதாக இருக்கும்போதே அப்பா இறந்துட்டாங்க. அப்புறம் வந்து மேரேஜ் பண்ணணும். அவ்வளோதான். ரெண்ட்டுக்கு வாடகை வீட்டில் தான் இருக்கான். சொந்த வீடுலாம் இது கிடையாது, வாடகை வீடு பண்ணோம். 16,500 எங்களுக்கு வாடகை வீடு, பிளாட்ல தான் இருக்கோம். வேற என்ன கேட்குறீங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் எங்கள் கூட பிறந்தவங்க மொத்தம் 4 பேர், 2 தம்பி, அக்கா, நான். அப்படியா? நீங்க தனியாக இன்ஸ்டாவில் எனக்கு எதாச்சும் கால் பண்ணுங்க, நான் அப்போ சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி ஓகே, அப்புறமே லைவ் நைட்டில் வரேன். நைட் 9 மணிக்கு லைவ் வரேன். ஓகே பாய் எல்லாருக்கும். நைட் 9 மணிக்கு வரேன்.